வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 3 இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தலில் நிற்க தமிழிசை அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருகிறார். ஆனால் அவர் தேர்தலில் நிற்க என்ஆர் காங்கிரஸ் பாஜகவை எதிர்க்கிறது என்று புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முதலமைச்சரை பாஜக மேலிட பொறுப்பாளர்கள் சந்தித்து மக்களவை தேர்தலை சந்திப்பது குறித்து ஆலோசனையை நடத்தினர். இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட 3 இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகர் கல்லறை அருகே கஞ்சா விற்பதாக முத்தியால்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் வந்தது. இதனையடுத்து முத்தியால்பேட்டை போலீசார் அந்த பகுதியில் சோதனையை மேற்கொண்டனர். அங்கு சந்தேகத்திற்கு இடமாக நின்றிருந்த 3 பேரை பிடித்து விசாரித்ததில் மூவரும் கஞ்சா விற்பனை செய்தது தெரிய வந்தது. மேலும் அவர்களை போலீசார் விசாரணை செய்ததில் முத்தியால்பேட்டை சோலை நகரை சார்ந்த கிருஷ்ணமூர்த்தி வயது 30, மணி வயது 28, ஹரிஹரன் வயது 38 ஆகியோர் என தெரிய வந்தது. அவர்களிடமிருந்து ரூபாய் 15,000 மதிப்புள்ள 500 கிராம் கஞ்சா மற்றும் 5,500 ரூபாயை போலீசார் பறிமுதல் செய்தனர். 3 பேரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தலில் நிற்க தமிழிசை அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருகிறார். ஆனால் அவர் தேர்தலில் நிற்க என்ஆர் காங்கிரஸ் பாஜகவை எதிர்க்கிறது என்று புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள், பாஜக ஆளும் கட்சியாக உள்ள மாநிலங்களுக்கு நிதி முறையாக வழங்கப்படுகிறது. எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களை வஞ்சிக்கிறது. அதனால்தான் முதலமைச்சர்கள் போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்துறை அமைச்சரை சந்தித்து பாராளுமன்ற தேர்தலில் நிற்க இடம் கேட்கவில்லை, மாநில வளர்ச்சி சம்பந்தமாகத்தான் பேசினேன் என தெரிவித்திருக்கிறார். ஆனால் தமிழிசை புதுச்சேரிக்கு என்ன வளர்ச்சியை கொண்டு வந்தார் என்று தெரிவிக்க வேண்டும். இப்பொழுதும் அவர் புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தலில் நிற்க அனைத்து முயற்சிகளையும் எடுத்து வருகிறார். ஆனால் அவர் இங்கு தேர்தலில் நிற்க என்ஆர் காங்கிரஸ் பாஜகவை எதிர்க்கிறது. விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்தது மகிழ்ச்சி. அரசியல் கட்சி ஆரம்பிக்க அனைவருக்கும் உரிமை உண்டு. அவர் அரசியல் பிரவேசம் குறித்து தொடர்ந்து உன்னிப்பாக கவனித்த பிறகே கருத்து கூற முடியும் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி முதலமைச்சரை பாஜக மேலிட பொறுப்பாளர்கள் சந்தித்து மக்களவை தேர்தலை சந்திப்பது குறித்து ஆலோசனையை நடத்தினர். புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்த கட்சி போட்டியிடுவது, யார் வேட்பாளர் என்பது குறித்து இரண்டு கட்ட பேச்சுவார்த்தை கூட்டணியின் தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமியை அவரது இல்லத்தில் பாஜக தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் ஆகியோர் சந்தித்து ஆலோசனையை மேற்கொண்டனர். சுமார் அரை மணி நேரம் ஆலோசனை செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தேர்தல் பொறுப்பாளர் சுரானா, கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெற வியூகம் அமைத்து தேர்தலை சந்திப்பது தொடர்பாக முதலமைச்சரை சந்தித்து ஆலோசனை நடத்தியதாக தெரிவித்தார். காரைக்கால் அருகே பூட்டியிருந்த அரசு அதிகாரி வீட்டை உடைத்து 40 சவரன் நகை மற்றும் ரொக்க பணத்தை திருடி சென்ற சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள மயிலாடுதுறை பகுதியில் வசித்து வரும் அன்பழகன் என்பவர் காரைக்கால் பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் பணிபுரிந்து வருகிறார். இவர் நேற்று அவரது குடும்பத்தோடு வெளியூர் பயணம் சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் அன்பழகன் இன்று வீடு திரும்பி பார்த்தபொழுது வீட்டின் கதவு உடைந்திருந்தது. இதனையடுத்து உள்ளே சென்று பார்த்தபொழுது பீரோவிலிருந்த 40 சவரன் தங்க நகையும் 20,000 ரூபாய் ரொக்க பணமும் மேலும் வெள்ளி பொருட்களும் திருடு போனதாக தெரிய வந்தது. உடனடியாக அன்பழகன் நிரவி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த நிரவி காவல் நிலைய போலீசார் மற்றும் காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் தலைமையிலான கைரேகை நிபுணர் போலீசார் சம்பவ இடத்திலுள்ள கைரேகைகளை பதிவு செய்து எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து திருட்டு சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்காலில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த பொழுது பைக் திருட்டில் ஈடுபட்ட இளைஞரை கைது செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த சில மாதங்களாக இருசக்கர வாகனம் திருட்டு சம்பவம் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் கோட்டுச்சேரி காவல் நிலைய போலீசார் காரைக்காலை அடுத்த நண்டலாறு பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது காரைக்காலில் இருந்து பொறையார் நோக்கி இருசக்கர வாகனத்தில் வந்த நபரை பிடித்து விசாரணையை மேற்கொண்டனர். போலீசார் விசாரணையில் அவர் முன்னுக்கு பின் பதிலளித்தார். தொடர் விசாரணையில் சந்தேகப்பட்ட நபர் பைக்கை திருடிக் கொண்டு வந்தது தெரிய வந்தது. பின்னர் போலீசார் விசாரணையில் பைக் திருட்டில் ஈடுபட்டவர் மயிலாடுதுறையை சார்ந்த இளையராஜா என்பது தெரிய வந்தது. பின்னர் இளையராஜாவை கைது செய்த போலீசார் காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காரைக்கால் கிளை சிறையில் அடைத்தனர்.
குழந்தைகளுக்கு அடர் நிறம் வாய்ந்த பஞ்சு மிட்டாய்களை வாங்கி கொடுக்க வேண்டாம் என பெற்றோர்களுக்கு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், புதுச்சேரியில் குழந்தைகள் வாங்கி சாப்பிடும் பஞ்சு மிட்டாயில் ரோடமின் பி என்னும் நச்சுப்பொருள் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. இதை வட இந்தியாவில் இருந்து வந்த விற்பனையாளர்கள் சிலர் வாங்கி விற்கின்றனர். அதை எங்கிருந்து வாங்குகின்றனர் என்று கேட்கும் பொழுது சில கடைகளை காண்பித்து இருக்கின்றனர். அந்த கடைகளிலும் ரசாயன பொருட்கள் விற்கப்படுகிறதா என்பதை பரிசோதனை செய்ய ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் இது போன்ற பஞ்சு மிட்டாய் விற்கின்றனர் என்பதை கண்டறிந்து இத்தகைய நச்சுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட உள்ளன. அவர்கள் விற்பனை செய்ய வேண்டுமென்றால் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளின் சான்றிதழ்களை பெற வேண்டும் என்று ஆணையம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் இத்தகைய நச்சுப் பொருட்கள் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. இதில் பொதுமக்களும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இத்தகைய அடர் நிறம் வாய்ந்த மிட்டாய்களை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கக்கூடாது. அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பாகூர் தொகுதியை சார்ந்த 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மடிக்கணினியை அமைச்சர் நமச்சிவாயம், தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் வழங்கினர். புதுச்சேரி அரசு கல்வித்துறை சார்பில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி பாகூர் கஸ்தூரிபாய் காந்தி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவிகளுக்கு விலையில்லா மடிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அமைச்சர் நமச்சிவாயம், தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு 327 மாணவிகளுக்கு விலையில்லா மடிக்கணினிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் வாணி, நல்லாசிரியர் முனைவர் வெற்றிவேல், நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் மணிகண்டன் மற்றும் ஆசிரியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு அந்தோணியர் அரசு உதவி பெறும் பள்ளியின் சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியை போக்குவரத்து காவல்துறை இன்ஸ்பெக்டர் நாகராஜ் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அந்தோணியார் அரசு உதவி பெறும் பள்ளியின் சார்பில் சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக போக்குவரத்து காவல்துறை இன்ஸ்பெக்டர் நாகராஜ் அவர்கள் கலந்து கொண்டு கொடியசைத்து விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியை தொடங்கி வைத்தார். இதில் 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தி முக்கிய சாலைகள் வழியாக சென்று பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் தலைமை ஆசிரியை கிரேஸ் தலைமையில் சமுதாய நலப்பணித்திட்ட அலுவலர் ஆரோக்கியராஜ், ஆசிரியர்கள் பாலசுப்ரமணியன், சரஸ்வதி ஆகியோர் செய்திருந்தனர்.
உணவுப் பொருள் தயாரித்தல் மற்றும் பதப்படுத்துதல் தொழிலில் ஈடுபட்டிருக்கும் 268 மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு தலா 40,000 நிதி உதவியினை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் வழங்கினார். புதுச்சேரி நகர்ப்புற வளர்ச்சி முகமை மற்றும் புதுச்சேரி தொழில்துறை மேம்பாட்டு வளர்ச்சி மற்றும் முதலீட்டு கழகம் இணைந்து புதுச்சேரியில் இயங்கி வரும் மகளிர் சுய உதவி குழுக்களில் உணவுப் பொருள் தயாரித்தல் மற்றும் பதப்படுத்துதல் தொழிலில் ஈடுபட்டிருக்கும் உறுப்பினர்களுக்கு தலா ரூபாய் 40,000 விகிதம் மூலதன நிதியாக 268 உறுப்பினர்களுக்கு மொத்தம் ரூபாய் 1,07,20,000 முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் சட்டப்பேரவையில் உள்ள அவரது அலுவலகத்தில் வழங்கினார். புதுச்சேரி நகராட்சியின் கீழ் இயங்கி வரும் மகளிர் சுய உதவி குழுக்களின் 73 உறுப்பினர்களுக்கும், உழவர்கரை நகராட்சியின் கீழ் இயங்கி வரும் மகளிர் சுய உதவி குழுக்களின் 195 உறுப்பினர்களுக்கும் தலா ரூபாய் 40,000 வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh, மாவட்ட ஆட்சியர் வல்லவன், புதுச்சேரி நகர்ப்புற வளர்ச்சி முகமை இயக்குநர் திரு சக்திவேல் மற்றும் திட்ட அதிகாரி ஜெயந்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். சட்டமன்றத்தில் அறிவித்தது போல விவசாயிகளின் கூட்டுறவு கடன்களை தள்ளுபடி செய்யக்கோரி காரைக்காலில் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ஆளும் NR Congress BJP கூட்டணி அரசு ஆட்சி அமைந்த பொழுது சட்டமன்றத்தில் 27/3/2021 அன்று முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் விவசாய கூட்டுறவு கடன்கள் முழுவதுமாக தள்ளுபடி செய்யப்படும் என்றும் அறிவித்தார். 2.5 ஆண்டு காலம் கடந்த பிறகும் இதுவரை அது குறித்து எந்த அரசாணையும் வெளியிடப்படாததால் விவசாயிகள் மீண்டும் கடன் பெற முடியாத சூழ்நிலை உள்ளது. இதனால் விவசாயிகள் பெரும் இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். இதனை கண்டித்து மாநிலம் முழுவதும் உள்ள விவசாயிகள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி அரசிற்கு அழுத்தம் கொடுத்த நிலையிலும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததை கண்டித்தும் சட்டமன்றத்தில் அறிவித்தது போல விவசாயிகளுக்கான கூட்டுறவு கடனை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்க கோரியும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் சந்திரமோகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் மாநில தலைவர் AV Subramanian, முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்தியநாதன், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ரஞ்சித் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் நேரு நகர் கடைவீதியிலிருந்து ஊர்வலமாக வந்து அரசு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி எதிரே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கூட்டுறவு கடனை தள்ளுபடி செய்யாத புதுச்சேரி அரசை கண்டித்து கண்டன முழக்கங்களையும் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் 1 மணி நேரம் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தால் அங்கு பரபரப்பு நிலவியது.
வில்லியனூரில் புதிய பால் உற்பத்தியாளர் சங்க கட்டிடத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசின் கூட்டுறவு பால் சொசைட்டியின் மூலமாக ரூபாய் 4 லட்சம் மதிப்பீட்டில் வில்லியனூர் மாட வீதியில் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கத்திற்கு புதிய கட்டிடம் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு புதிய பால் உற்பத்தியாளர் சங்க கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்க தலைவர் காளிதாஸ், செயலாளர் வெங்கடேசன், பரிசோதகர் அருண்குமார், அளவையாளர் ஜோதிலட்சுமி, உதவியாளர் திருவேங்கடம் மற்றும் திமுக தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், ஊசுடு தொகுதியின் செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன், ஹாலித், சபரிநாதன், சுப்பிரமணியன் உட்பட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய தலைமை மருத்துவ அதிகாரி மேரி ஹெப்சிபாய் அறிவுறுத்தலின்படி தேசிய குடற்புழு நீக்க தினத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கு குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் காலாப்பட்டு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய தலைமை மருத்துவ அதிகாரி மேரி ஹிப்சிபாய் அறிவுறுத்தலின்படி தேசிய குடற்புழு நீக்க தினத்தை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு மற்றும் பள்ளிக்கு செல்லாத 1 வயது முதல் 19 வயது நிரம்பிய பிள்ளைகள் அனைவருக்கும் குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கு காலாப்பட்டு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய மருத்துவ அதிகாரிகள் பிரதீப்குமார், மோனிஷா தலைமை தாங்கி மாணவ மாணவிகளிடையே குடற்புழு நீக்கும் மாத்திரையின் முக்கியத்துவம் மற்றும் சரிவிகித ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை பற்றியும் சிறப்பாக எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சுகாதார உதவி ஆய்வாளர் மதிவாணன் குடற்புழுக்களால் ஏற்படும் இரத்த சோகை பற்றியும் மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு குடற்புழு நீக்கும் மாத்திரைகளின் அவசியம் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு குடற்புழு நீக்க மாத்திரைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கிராமப்புற செவிலியர்கள், ஆஷா பணியாளர்கள் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். வானூர் புதுச்சேரி நிலத்தரகர்கள் நலன் ஒருங்கிணைப்பு ஆலோசனைக் கூட்டம் JK Rajan real estate மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தின் கோல்டன் சிட்டி மனைப்பிரிவு வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகா திருச்சிற்றம்பலம் கூட்ரோட்டில் இயங்கி வரும் GKR real estate மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனம் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் நில தரகர்கள் சங்கம் ஆலோசனைக் கூட்டம் நடந்து வருகிறது. இன்று தொல்லமூர் கூட்ரோடு GKR golden city மனைப்பிரிவு வளாகத்தில் நடைபெற்ற வானூர் மற்றும் புதுச்சேரி வட்டார நில தரகர்கள் நலன் ஒருங்கிணைப்பு ஆலோசனைக் கூட்டத்தில் GKR real estate மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவன உரிமையாளர் GK Rajan அவர்கள் தலைமை தாங்கி பேசினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் நில தரகர்கள் நலன் சார்ந்த முக்கிய கோரிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அனைத்து நில தரகர்களுக்கும் GK Rajan அறக்கட்டளையின் சார்பில் அஞ்சலகம் மூலம் காப்பீடு செய்ய முடிவு செய்யப்பட்டது. அனைத்து நில தரகர்களுக்கும் GK Rajan இனிப்பு மற்றும் ஊக்கத்தொகையை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. புதுச்சேரி அரசின் கல்வித்துறை மூலமாக ஊசுடு தொகுதியை சார்ந்து +1 மற்றும் +2 அரசு பள்ளியின் மாணவ மாணவிகளுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் திட்டத்தினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு அரசு பள்ளிகளில் லேப்டாப் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கூடப்பாக்கம் அண்ணாமலை ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 52 மாணவ மாணவிகளுக்கும், தொண்டமானத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 54 மாணவர்களுக்கும், சேதராப்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் 75 மாணவர்களுக்கும் என மாணவ மாணவிகள் 181 பேருக்கு இலவச லேப்டாப்பினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் வழங்கினார். இதில் பாஜக பிரமுகர் தியாகராஜன், ஊசுடு பாஜக தொகுதியின் தலைவர் ஐயனார், தொண்டமானத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் பொறுப்பாசிரியர் மனோன்மணி தலைமை தாங்கினார். விரிவுரையாளர் மணிகண்டன் வாழ்த்துரை வழங்கினார். தலைமை ஆசிரியர் சிவசங்கரி நோக்க உரையாற்றினார். விரிவுரையாளர்கள் கவிதா, விஜயலட்சுமி, சரவணன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். விழாவின் ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் ஜெகநாயகி, அனிதா மேரி, கலைவாணி, அன்புமதி, மகாதேவன் மற்றும் கண்காணிப்பாளர் லூர்துராஜ், முதுநிலை எழுத்தாளர் காந்தி மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர் உதயகுமார் தொகுத்து வழங்கினார். சேதராப்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியை ஆனந்தவள்ளி வரவேற்புரை வழங்கினார். துணை முதல்வர் சாந்தகுமாரி சிறப்புரையாற்றினார். விழா குழுவினர் மேல்நிலைப் பள்ளியின் விரிவுரையாளர்கள் அருள்மொழி, சில்வியா, ஜோஸ்பின், மேரி, சந்திரிகா, ஜனார்த்தனன், சமூகவியல் ஆசிரியர் கார்த்திகேயன் மற்றும் பொதுமக்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் தொகுதியில் கொம்பாக்கம் வார்டில் ரூபாய் 1,16,00,000 செலவில் புதிய சாலை அமைக்கும் பணியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி நகராட்சி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி கொம்பாக்கம் வார்டுக்குட்பட்ட குப்பம்பேட் சாலை பொதுப்பணித்துறையின் மத்திய கோட்டத்தின் மூலமாக ரூபாய் 83 லட்சம் மதிப்பீட்டில் புதிய தார்ச்சாலை யூ மற்றும் எல் வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணி, ரூபாய் 33 லட்சம் செலவில் சிவகிரி நகருக்கு புதிய சாலை அமைக்கும் பணி என 1,16,00,000 மதிப்பீட்டில் சாலை மற்றும் பக்க வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய கோட்ட செயற்பொறியாளர் முனைவர் சேனு திருஞானம், உதவி பொறியாளர் பார்த்தசாரதி, இளைநிலை பொறியாளர் முருகன் மற்றும் ஓரு முக்கியஸ்தர்கள் ஜெகன்மோகன், கந்தசுவாமி, தேவநாதன், ஜனா, வரதராஜன் மற்றும் திமுக தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், வர்த்தகரணி அமைப்பாளர் ரமணன், ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், ஹாலித், சபரிநாதன், தண்டுக்கரை ஹரிஹரன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தை அமாவாசை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை மற்றும் சங்கராபரணி ஆற்றங்கரையில் திரளானோர் தங்களின் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். சிவன் பெருமாள் சுவாமிகள் ஒன்றாக கடற்கரைக்கு எழுந்தருளி தீர்த்தவாரி வழங்குவது தை அமாவாசையில் மட்டுமே நிகழ்வதால் பொதுமக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு ஆண்டுதோறும் தை அமாவாசையில் திதி கொடுப்பது வழக்கம். அதன்படி தை அமாவாசையான இன்று புதுச்சேரி கடற்கரையில் சுவாமி தீர்த்தவாரி நடைபெற்றது. லாஸ்பேட்டை சுப்பிரமணியர் கோவில், ரேணுகா பரமேஸ்வரி அம்மன், சுந்தர சபரீஸ்வரர் கோவில், மணக்குள விநாயகர், காமாட்சி அம்மன், சுந்தர விநாயகர் கோவில், கௌசிக பாலசுப்பிரமணியர், தண்டுமுத்து மாரியம்மன், வரதராஜ பெருமாள் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களிலிருந்து உற்சவ மூர்த்திகள் புதுவை கடற்கரை காந்தி திடலுக்கு கொண்டு வரப்பட்டன. அங்கு கடலில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையொட்டி பக்தர்கள் அங்கு திரளாக சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை கடற்கரையில் திரளானோர் தங்கள் முன்னோர்களுக்கு காய்கறிகள், அரிசி உள்ளிட்டவை கொண்டு தர்ப்பணம் கொடுத்தனர். இதேபோல தை அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் நிகழ்ச்சி சங்கராபரணி தென்பண்ணை ஆற்று கரையோரங்களில் நடைபெற்றது. இதில் திரளானோர் தங்களின் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர்.
தை அமாவாசையை முன்னிட்டு காரைக்கால் கடற்கரையில் திரளான பக்தர்கள் புனித நீராடி தங்களின் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் தை அமாவாசையை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சவுந்தரம்மாள் சமேத ஸ்ரீ கைலாசநாத சுவாமி காரைக்கால் கடற்கரைக்கு தீர்த்தவாரிக்கு எழுந்தருளினார். இன்று காலை ஸ்ரீ கைலாசநாதர் பல்லாக்கில் புறப்பட்டு வீதி உலாவாக காரைக்கால் கடற்கரைக்கு எழுந்தருளினார். அங்கு செல்வோருக்கு பால், தயிர், மஞ்சள், பழங்கள், சந்தனம் மற்றும் யாகத்தில் பூஜிக்கப்பட்ட புனித நீராலும் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சமுத்திரத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து சிவபெருமானுக்கு மகா தீபாரதனை சிறப்பாக நடைபெற்றது. தை அமாவாசையை தீர்த்தவாரியை முன்னிட்டு கடலில் திரளான பக்தர்கள் கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. ஹைதராபாத் மாநிலத்தில் நடைபெறவுள்ள சர்வதேச அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்க உள்ள ஓமந்தூரார் ஸ்ரீராம் உயர்நிலைப் பள்ளியிலிருந்து புறப்பட்டு சென்றனர். ஹைதராபாத்தில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டிகள் அசோ கராத்தே அணி சார்பில் மாணவ மாணவிகள் கலந்து கொள்ள உள்ளனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக பள்ளியின் முதல்வர் சுபாஷினி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளை வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுக்கு சிறப்புரை ஆற்றி வழியனுப்பிய முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர் டாக்டர் சசிகுமார் மற்றும் சமூக பேரமைப்பின் கூட்டமைப்பின் தலைவர் இளங்கோ மற்றும் ஆலோசகர் அருள் மற்றும் சங்கத்தின் தலைவர் அசோக், பொதுச் செயலாளர் நந்தினி உள்ளிட்ட பயிற்சி ஆசிரியர்கள் சர்வின், கோபி, பரத், கோபிகா, ஷர்மிளா மற்றும் உடற்பயிற்சி ஆசிரியர்கள் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உடனிருந்தனர். சென்னையில் உள்ள 13 தனியார் பள்ளிகளுக்கு மர்ம நபர் ஒருவர் நேற்று மின்னஞ்சல் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தார். சென்னையில் உள்ள பல்வேறு பள்ளிகளுக்கு நேற்று காலை 10 மணி அளவில் மின்னஞ்சல் மூலம் ஒரு மிரட்டல் தகவல் வந்தது. அந்த தகவலில் உங்கள் பள்ளியில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளது, உடனடியாக உரிய நடவடிக்கை எடுங்கள், தாமதித்தால் குண்டு வெடித்துவிடும் என்று கூறப்பட்டிருந்தது. இது பற்றி காலை 10:30 மணி அளவில் பல்வேறு பள்ளிகளிலிருந்து போலீஸ் கமிஷனர் அலுவலகத்திற்கு தகவல்கள் பறந்து வந்தன. முதலில் 6 பள்ளிகளிலிருந்து வந்த தகவல் அடிப்படையில் போலீசார் வெடிகுண்டு நிபுணர்கள் போலீஸ் மோப்ப நாய்களுடன் குறிப்பிடப்பட்ட பள்ளிகளில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அந்த பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகள் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். அடுத்தடுத்து 13 பள்ளிகளுக்கு இந்த மிரட்டல் வந்தது. மீதமுள்ள 7 பள்ளிகளுக்கும் போலீசார் சென்று சோதனையில் ஈடுபட்டனர். ஆனால் சோதனையில் வெடிகுண்டு எதுவும் சிக்கவில்லை. இது வெறும் புரளி மிரட்டல் என்பதும் தெரிய வந்தது.
இதற்கிடையே இந்த தகவல் சென்னை முழுவதும் பரவியது. இது அதிர்ச்சியை அளித்தது. பெற்றோர்கள் பள்ளிகளுக்கு விரைந்தனர். தங்கள் பிள்ளைகளை பதற்றத்துடன் அழைத்து வெளியேறினார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்திய மத்திய உள்துறை அமைச்சகத்தின் மூலம் இன்டர்போல் உதவியை நாட சென்னை போலீசார் முடிவு செய்துள்ளனர். அடுத்து வருவது இன்றைய சினிமா செய்திகள். பல்வேறு சர்ச்சைகளை தாண்டி OTTயில் வெளியாகும் தி கேரளா ஸ்டோரி திரைப்படம். இந்த படம் கடந்த ஆண்டு ஜூன் 23ஆம் தேதி OTTயில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. விபுல் ஷா தயாரிப்பில் இயக்குனர் சுதீப் டே சென் இயக்கத்தில் அதா சர்மார், சித்தி இன்டானி உட்பட பலர் நடித்துள்ள படம் தி கேரளா ஸ்டோரி. கடந்த ஆண்டு மே மாதம் 5ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியான இப்படத்திற்கு கடும் எதிர்ப்பு எழுந்தது. கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் இந்த படம் ரூபாய் 240 கோடிக்கு மேல் வசூலித்து சாதனை படைத்தது. இந்த படம் கேரளாவை சார்ந்த 32,000 இந்து இளம் பெண்களை மூளை சலவை செய்து மதம் மாற்றி ISIS பயங்கரவாத இயக்கத்தில் சேர்ந்ததாக சித்தரித்து எடுக்கப்பட்டுள்ளதால் கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் உள்ளிட்ட பல மாநிலங்களில் எதிர்ப்பு எழுப்பியது. ஆனாலும் கோர்ட் உத்தரவின்படி பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் இந்த படம் கேரளா, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் வெளியானது. இப்படம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட திரைப்படம் என்கின்ற விமர்சனம் எழுந்த நிலையில் இப்படத்தை பார்த்த ரசிகர்களும் பிரபலங்களும் இது இஸ்லாமியர்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட படம் இல்லை, தீவிரவாதத்திற்கு எதிராகவே எடுக்கப்பட்ட படம் என்பதை தெளிவுபடுத்தினர். இதனையடுத்து உச்சநீதிமன்ற உத்தரவின் பேரில் மேற்கு வங்கத்தில் இந்த படம் திரையிடப்பட்டது. இந்த படத்தின் OTT வெளியீட்டு உரிமையை ZEE5 நிறுவனம் கைப்பற்றியது. இதையடுத்து கடந்த ஆண்டு ஜூன் 23ஆம் தேதி வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த படம் வருகின்ற 16ஆம் தேதி ZEE5 தளத்தில் வெளியாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு சர்ச்சைகள் தாண்டி இந்த படம் OTTயில் வெளியாக உள்ளதால் ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பும் அதிகரித்துள்ளது. இன்றைய விளையாட்டு செய்திகள். ஆஸ்திரேலியா கிரிக்கெட் அணியை மிரட்டும் கொரோனா. சமீபத்தில் ஆஸ்திரேலிய வீரர்களான கேமரூன் கிரீன்ரி மற்றும் ஜோஷ் இங்கிலீஸ் ஆகியோர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருந்தனர். ஹபாரட் ஆஸ்திரேலியா வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் இடையிலான 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரின் முதலாவது ஆட்டம் ஹெபாரட்டில் இன்று நடைபெறவுள்ளது. இந்நிலையில் ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் மெட்சல்ட் மார்ஷிஸ் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு இருப்பது மருத்துவ பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது.
இருப்பினும் அவர் இன்றைய ஆட்டத்தில் விளையாடுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா தடுப்பு விதிமுறைகளை பின்பற்றி தனியறையில் தங்கும் அவர் தனி உடைமாற்று அறையை பயன்படுத்துவார் என்றும் பேட்டியின் பொழுது சமூக இடைவெளியை கடைபிடித்து செயல்படுவார் என்றும் ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியம் தெரிவித்துள்ளது. சமீபத்தில் ஆஸ்திரேலிய வீரர்களான கேமரூன் கிரீன் மற்றும் ஜோர்ஜ் இங்கிலீஸ் ஆகியோர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருந்தனர். இருப்பினும் அவர்கள் கொரோனா பாதிப்புடன் விளையாடினார்கள் என்பதும் நினைவு கூறத்தக்கது. இன்றைய உலகச் செய்திகள். ஆப்கானிஸ்தானில் இன்று அதிகாலை மிதமான நிலநடுக்கம் ஏற்பட்டது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்த தகவல் தற்போது வரை வெளியாகவில்லை. காபூல் ஆப்கானிஸ்தானில் இன்று அதிகாலை 4:56 மணியளவில் மிதமான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. பூமிக்கடியில் 115 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.3 பதிவாகியுள்ளது. தகவல்கள் வெளியாகியும் வருகின்றன. இந்த நிலநடுக்கத்தால் வீடுகள் லேசாக அதிர்ந்தன. இதனால் அச்சமடைந்த மக்கள் சாலைகளில் தஞ்சம் அடைந்தனர். நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து தகவல் தற்போது வரை வெளியாகவில்லை. உலகின் பல்வேறு நாடுகளில் இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்தே அடிக்கடி தொடர்ச்சியாக நிலநடுக்கம் ஏற்பட்டு வருகிறது. ஆப்கானிஸ்தானில் கடந்த மாதம் தொடக்கத்தில் அடுத்தடுத்த நிலநடுக்கம் ஏற்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.